Hi friends, welcome to F M Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் தமிழ் stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் இருபது. டையை தளர்த்தியபடி தனது சிந்தனையில் மூழ்கிக் கொண்டு இருந்த துருவன் திடீரென்று டீப்பாயின் மீது இருந்த கார் சாவியை கைப்பற்றி அதை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகரப்போனவனின் வேகத்தைக் கண்டு அவனை நெருங்கிய விராஜ், என்னடா எங்க போற என்றபடி அவனின் வேகத்தில் சற்று மிரண்டு அவனிடம் கேட்க, இப்படியே உட்கார்ந்திருந்தா வேலைக்காகாது மச்சி, அதனால நானே போய் அவங்கள தேடலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்று சொல்லிக்கொண்டிருக்கும் போதே கதவை தட்டி துருவனின் சம்மதத்தை பெற்று உள்ளே வந்த அவனுடைய செக்ரட்டரி அவன் முகத்தில் இருந்த டென்ஷனை கண்டு சிந்தித்தாலும் அவனிடம் கேள்வி கேட்க முடியாது என்பது புரிந்ததால், சார் உங்கள் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என்றபடி அதை டேபிளில் வைத்துவிட்டு வெளியேறினான். அதை பற்றியெல்லாம் சிந்திக்கும் எண்ணம் இல்லாதவன் அங்கிருந்து நகர முற்பட அதை பார்த்த விராஜ், சரி வா நானும் வரேன் என்றபடி அவனும் அவனுடன் சேர்ந்து ஆபீஸை விட்டு கிளம்பினான். தற்சமயம் போலீசின் கட்டுப்பாட்டின் விளைவாக இயல்பு நிலை திரும்பினாலும் அங்கங்கே கலவரத்தின் பாதிப்பு பிரதிபலித்து கொண்டுதான் இருந்தது. அதன் இரு பக்கங்களிலும் பார்வையை பார்த்தபடி காரில் சென்று கொண்டிருந்தவர்களின் கண்களில் பட்டு மேலும் மனதின் வலியை கூட்ட ஒருவரை ஒருவர் அச்ச பார்வை பார்த்து கொண்டனர். ஷண்முவுடன் போன் இல்லாததால் ஹாஸ்டல் லேண்ட்லைனில் இருந்துதான் முதலிலும் தற்போதும் நிகழ் துருவனை அழைத்தது. ஆனால் விதி சதிப்படி ஏதோ புதிய நம்பர் திரையில் வர தனக்கிருக்கும் டென்ஷனில் யாரோடும் உரையாடும் எண்ணம் இல்லாததால் அதற்கு துருவன் முக்கியத்துவம் அளிக்காமல் முதலில் துண்டித்தவன் அதன் பிறகு அதை கண்டுகொள்ளவே இல்லை. பலமுறை அழைத்தும் துருவன் எடுக்காத காரணத்தினால் சோர்ந்து போன நிகழ், அவங்க இன்னும் பிஸியா இருக்காங்க போல ஷண்மு, நீ சொன்ன மாதிரி மிஸ்டு கால் பார்த்து அவங்களே கூப்பிடுவாங்க என்றவளின் பேச்சை கேட்ட ஷண்மு அப்படி கூப்பிட்டு இது எந்த இடம் என தெரிய வரும்போது கண்டிப்பாக தான் தான் அழைத்திருப்பேன் என்பதை கண்டிப்பாக அண்ணா புரிந்து தன்னிடம் பேச முனைவார் என்று திட்டமிட ஷண்மு அங்கு இருக்கும் ரிசப்ஷன் பெண்ணிடம் தனக்கு ஏதாவது அழைப்பு வந்தால் தன்னிடம் சொல்லும்படி கூறிவிட்டு தனது அறைக்கு நிகழ்வை அழைத்துச் சென்றாள் ஷண்மு. எப்பொழுதும் போல நிகழ்வுடன் அரட்டை அடித்ததில் நேரம் போவது தெரியாமல் இருந்த பெண்கள் இருவரும் மதியம் ஒன்றாக உண்டு அதன் விளைவாக நன்றாக தூங்கிவிட முதலில் கண் விழித்த ஷண்மு இன்னும் துருவனிடமிருந்து அழைப்பு வராதது அவ்வளவு நல்லதாக மனதில் படாததால், ஒருவேளை அவர்களுக்கு இன்னும் வேலை முடியலையா, இல்ல ரிசப்ஷன் பொண்ணு நம்மளை அழைக்க மறந்து விட்டாளா என்று யோசித்தபடி இருந்தவள் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் நிகழ்வை எழுப்பி அவளை கலவரப்படுத்த எண்ணாதவள் சத்தமில்லாமல் எழுந்து கீழே சென்றாள். அங்கிருந்த பெண்ணிடம் தனக்கு ஏதாவது கால் வந்ததா என்று கேட்க இல்லை என்ற பதிலில் சிந்தனை முடிச்சு விழ அதனுடனே தனது அறைக்கு வந்தவளை தூங்கி எழுந்து வரவேற்ற நிகழ், என்னடி எங்க போயிருந்த என்று கேள்வி கேட்டவளுக்கு அப்பொழுதுதான் தோழியின் முகத்தில் இருக்கும் பயம் தனது முகத்தில் இன்னும் அதிகமாக பரவ விட்டபடி, அவங்க இன்னும் கால் பண்ணலையா ஷண்மு என்று கேட்க தோழியின் இல்லை என்ற தலையாட்டலை பார்த்த நிகழ்வுக்கு நெஞ்சில் அச்சம் குடியேறியது. அவங்களுக்கு எதுவும் ஆகியிருக்காது இல்லை ஷண்மு என்ற தோழியின் பரிதவிப்பான கேள்வியில் அவளை நிமிர்ந்து பார்த்த ஷண்மு, சின்ன வயசிலிருந்து நிகழ்வை நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட நிகழ்விடம் விளையாட்டும் குறும்பும் தவிர வேற எதையும் அவள் குரலிலும் முகத்திலும் காணாதவளுக்கு இன்று தன்முன் முகத்தில் பயம் தாண்டவமாட கண்களில் நீர் திரண்ட இப்போவோ அப்போவோ என்றபடி நிற்க, அதில் தப்பா மட்டும் எதுவும் சொல்லிவிடாத என்ற கெஞ்சல் தொங்கி நிற்க, அதை காணும் யாவரும் சொல்வர் துருவனின் மீது அவள் வைத்திருக்கும் அன்பின் ஆழத்தை. தனது கேள்விக்கு பதிலளிக்காமல் நிற்கும் தோழியின் பொறுமை தன்னிடம் இல்லை என்பதை காட்டும் பொருட்டு அவளை நெருங்கி அவள் இரு தோள்களையும் பற்றி உலுக்கினாள். என்னடி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ இப்படி மரம் மாதிரி நின்னா என்ன அர்த்தம்? சொல்லு ஷண்மு, அவங்களுக்கு எதுவும் ஆகியிருக்காதில்ல என்றவளின் உலுக்கலில் சுய உணர்வு பெற்ற ஷண்மு இவளிடம் தற்போது தன்னுடைய சாதாரண சமாதானம் எல்லாம் சரிவராது என்பது புரிய, ஏண்டி அண்ணாவை என்ன உன்ன மாதிரி பயந்தாங்கோலின்னு நினைச்சியா? நூறு பேர் வந்தாலும் ஒத்த ஆளா நின்று சமாளிக்கும் வீரண்டி எங்க அண்ணன் என்று அவளை சமாதானப்படுத்தி எண்ணி சொன்னாலும் உண்மையாகவே அவளின் மனதில் இருப்பதை தான் சண்மு வெளிப்படுத்தினாள். அண்ணா இங்க வந்தா உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு நான் உன்னை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்தா, இந்த மகாராணி என்னடான்னா அவங்க புருஷனை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்குடி உன் பேச்சு என்றவளின் பேச்சை கேட்ட நிகழ்வுக்கு முகம் சிவக்க அதை கண்ட சண்முவோ, ஏய் இப்போ எதுக்கு வெக்கன்ற பேர்ல இந்த சின்ன பொண்ணை பயமுறுத்துற? இந்த கொடுமை பத்தாதுன்னு தரையில எதுக்கடி குழி தோண்டுற? ஆனாலும் பார்த்தாலும் பார்த்தேன் உன்ன மாதிரி பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இப்படி புருஷன் மேல பைத்தியமா இருக்கிற ஒருத்திய நான் பார்க்கவே இல்லடியம்மா என்று நொடித்து கொண்டவளின் பேச்சை கேட்ட நிகழ்வுக்கு ஏ என்றே தெரியாமல் அவளின் கண்முன் கணவனின் முகம் தோன்றி அவளை மேலும் வெட்கத்தில் ஆழ்த்தி முகம் சிவக்க வைக்க, அதை தோழி அறியாவண்ணம் மறைக்க நினைத்தவள் அவளை அடிக்க கை ஓங்கியபடி அவளை துரத்தினாள் நிகழ். அதில் தப்பிக்க நினைத்த சண்முவோ, பார்றா உண்மையை சொன்னா எங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு கோபம் எல்லாம் வருது என்றபடி கட்டிலின் மீது ஏறி குதித்து இங்கேயும் அங்கேயும் என இருவரும் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டும் கேலி கிண்டலுடன் பேசி சிரித்து கொண்டும் இருந்தனர். ஆனால் அவளின் மணவாளனோ கட்டியவளை காண துடிக்கும் கண்களையும் பரிதவிக்கும் இதயத்தை சமாளிக்க முடியாமல் பித்து பிடித்து தெரு தெருவாக அலைந்து கொண்டிருந்தான். இதுவரை எதற்கும் அசராதவனை ஆட்டம் காண வைத்தவளின் செயலில் கொலைவெறி கொண்டு அவளை தேடிக்கொண்டு இருந்தாலும் அதையெல்லாம் மீறி அவளுக்கு எதுவும் நேரக்கூடாது என்ற எண்ணம் தோன்றுவதை அவனாலேயே தடுக்க முடியவில்லை என்பதை அவனின் இதயம் வேகமாக துடித்து அதை அவனுக்கு உணர்த்தியது என்பதுதான் உண்மை.
மாலை கவிழும் வேளையில் சாலையில் அலைந்து கொண்டிருந்தவனின் அலைபேசி அடிக்க அதன் அழைப்பை பார்த்து அதை தவிர்க்க, இது வேற நேரங்காலம் தெரியாம என்றபடி எரிச்சலுடன் அதை கட் செய்ய, அதை கண்ட விராஜ், ஏய் அவ்வளோ டிஸ்டர்பன்ஸாக இருந்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியது தானே என்றவனின் பேச்சை கேட்ட துருவன், இல்லடா வீட்டில் இருந்து ஏதாவது அவளை பற்றின நியூஸ் வரும்னு நினச்சி அதற்கு மேல் சொல்ல முடியாமல் அவனின் கோபத்தை எல்லாம் ஸ்டேரிங் மீது காட்டி குத்தியவன், எங்கடா போன என்ற வெறுமையின் விளிம்பில் இருந்து நண்பனிடம் கேட்டவன், எனக்குன்னு வரும்போது மட்டும் ஏன் மச்சான் இப்படியெல்லாம் நடக்குது, இவளும் என்னை ஏமாத்திட்டு போயிடுவாளா மச்சான் என்றவனின் குரலும் பேச்சும் அவனின் கடந்த காலத்தின் வலியை விட தற்போது அதிகமாக உணர்கிறான் என்பதை விராஜுக்கு துருவன் தெல்ல தெளிவாக உணர்த்த, ஆனால் இதை கேட்ட விராஜுக்கோ அவன் நிகழின் மீது வைத்திருக்கும் காதலை எண்ணி சந்தோஷப்படுவதா, இல்லை கடந்த காலத்தின் ரணத்தை தற்போதைய தேடல் கிளறிவிட்டு அவனை ஆட்டி படைப்பதையும் இதனால் ஏற்பட போகும் விளைவையும் எண்ணி துக்கப்படுவதா என்று புரியாமல் தவித்தவன் நண்பனின் எண்ணத்தை மாற்றும் பொருட்டு, டேய் என்னடா பேசுற நீ, தேவையில்லாம ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத என்று அவனின் கடந்த கால பேச்சை கண்டித்து விராஜ் நண்பனை திட்டினான். ஆனால் அதை கேட்ட துருவனோ காரை ஒரு பெரிய குலுக்கலுடன் ஓரமாக நிறுத்திவிட்டு ஆத்திரத்தின் எல்லையையும் தாண்டி கண்ணில் நெருப்பை கக்கியபடி நண்பனை நோக்கியவன், என்னது உளறிக்கிட்டு இருக்கேனா? என்னை பார்த்தா உனக்கு உளர்ற மாதிரி இருக்காடா? உன்னை சொல்லி குத்தமில்லடா, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி என் கண்ணுல மாட்டாம என்னை அலைய விட்டுட்டு இருக்கா பாரு, அவளை சொல்லணும், அவ மட்டும் என்கிட்ட கிடைக்கட்டும், அப்புறம் தெரியும் யார் உளர்றான்னு என்றவனின் பேச்சிலும் உறுதியிலும் சற்று திகைத்த விராஜ், ஐயோ நாம ஒன்று நினைச்சு பேசுனா இவன் ஒரு அர்த்தம் எடுத்துக்கிட்டு இவ்வளோ ஆக்ரோஷம் காட்டுறானே என்று மனதில் நொந்தவனுக்கு நன்றாக தெரியும், நிகழ் கிடைத்தால் கண்டிப்பாக இவன் அவளை சும்மா விடமாட்டான் என்று. மேற்கொண்டு பேசி அவனின் கோபத்தை அதிகரிக்க வேண்டாம் என முடிவெடுத்தவன் அதை தணிக்கும் முயற்சியில் ஈடுபட ஓரளவுக்கு அதற்கு பயன் இருப்பதாக துருவனின் மீதான கார் வேகத்தையும் அவனின் சாதாரணமான பதிலையும் கண்டு தனக்குத்தானே தப்பு கணக்கு போட்டு சற்று நிம்மதி கொள்ள அவனின் நண்பனோ வேட்டை புலியின் சீற்றத்துடன் உள்ளே குமுறியபடி வெளியில் எதையும் வெளிப்படுத்தாமல் அவனின் இரையை மட்டும் கண்களால் தேடிக்கொண்டிருந்தான் என்பதை பாவம் அவன் அறியவில்லை. துருவனின் போன் மறுபடியும் அலற அதை எப்பொழுதும் போல் ஒரு ஆர்வத்தில் அவன் கையில் ஏந்த அவனின் அடுத்த முக சோர்விலேயே யார் அழைப்பது என்பதை புரிந்து கொண்ட விராஜ் அவன் கட் செய்யும் முன், இப்படி எல்லா காலையும் நீ கட் பண்ணா பண்றவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க, நீ காரை ஓரக்கட்டு, நான் இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன் என்றவனுக்கு எதுவும் பதிலளிக்காமல் அவன் பாதையில் கண்கள் காரை ஓட்டியது. அதற்குள் நின்றுவிட்ட கால் மறுபடியும் ஒலி எழுப்பி சத்தமிட அதை கண்டு அந்த காலை அட்டன் செய்து காதுக்கு கொடுத்து ஏதோ சொல்லப்போனவன் அந்த பக்கம் பேசின பெண்ணின் குரலை கேட்டு நெகிழ்ந்த குரலில் நிகழ்மா என்றதும் தான் தாமதம். வண்டியை சடன் பிரேக் போட்டு ஓரமாக நிறுத்திய துருவன் நிமிடம் கூட தாமதிக்காமல் விராஜின் கையிலிருந்த போனை பறிக்காத குறையாக கைப்பற்றி காதுக்கு கொடுக்க, அண்ணா நீங்களா, அவங்க இல்லையா என்றவளின் பேச்சு காதில் விழ அதில் அதுவரை இருந்த தவிப்பு எல்லாம் ஒரு பெருமூச்சாக வெளிப்படுத்தியவன், எங்கடி இருக்க என்ற கேள்வியில் கணவனின் குரலை கேட்டு திடுக்கிட்ட நிகழின் இதயம் தடுமாற அவனின் குரல் இறுக்கம் மனதை பிசைய பேச்சின்றி சிறிது நேரம் அப்படியே சிலையாக வீற்றிருக்க, ஏய் கேக்குறல்ல எங்கடி இருக்க என்று பொறுமையின்றி வந்த கணவனின் அடுத்த கேள்வியில், நான் நான் சண்முக ஹாஸ்டல்ல தாங்க இருக்கேன், நான் அப்பவே உங்களுக்கு ஃபோன் என்று கணவனின் குரலில் அவனின் கோபம் உணர்ந்து அதை குறைக்க எண்ணி விளக்கம் சொல்ல முனைந்தவனின் பதிலை கேட்க அவள் கணவன் லைனில் இல்லை என்பதுதான் பரிதாபம். கட்டான ரிசீவரை தாங்கியில் பொருத்தாமல் அதை வெறித்தபடி இருந்த நிகழ்வை நோக்கிய சண்மு, என்னடி அண்ணா என்ன சொன்னாங்க என்றவளுக்கு, ம் சொன்னாங்க சொரைக்காய்க்கு உப்பு இல்லை என்று, நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது காலை கட் பண்ணிட்டாங்கடி என்றதும், சரி சரி விடுடி, அதான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டல்ல, டிராஃபிக்ல இருந்திருப்பாங்க அதான் கட் பண்ணியிருப்பாங்க என்றவளின் பேச்சை கேட்ட நிகழ்வுக்கு அதுவாக இருக்கும் என்று சத்தியமாக ஒத்துக்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் எப்பொழுதும் போல் இந்த தடவையும் சமாளித்து விடலாம் என்ற குருட்டு நம்பிக்கையை மனதில் விதைத்து அதனால் மனம் தெளிந்தவள் கணவனின் வருகைக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். நிகழின் அழைப்பை துண்டித்த துருவன் அவள் எங்கிருக்கிறாள் என்பதை பிராஜுக்கு சொல்லிவிட்டு இதை எப்படி மறந்தோம் என இருவரும் மனதில் நொந்து கொண்டு காரை சண்முக ஹாஸ்டலை நோக்கி ஓட்டினான். காரில் செல்லும் போதே ஆபீஸில் உள்ள தனது டிரைவருக்கு போன் செய்த பிராஜ் காரை தான் சொல்லும் இடத்திற்கு கொண்டு வரும்படி ஒரு அட்ரஸை கொடுத்துவிட்டு தான் நிகழ் இருக்கும் இடத்தை இருவரும் அடைந்தனர். காரில் இருந்து இறங்கிய துருவன் கார் கதவை கூட மூடாமல் வேக வேகமாக ஹாஸ்டலை நோக்கி செல்வதை கண்ட பிராஜ், சரிதான் பயலுக்கு முத்திடுச்சு போல என்று மனதில் நினைத்து சிரித்து கொண்டவன் காரை விட்டு இறங்கி காரின் கதவை சாத்தி அதை லாக் செய்துவிட்டு நண்பனை பின்தொடர்ந்து அவனும் அங்கு சென்றான். ரிசப்ஷன் சென்ற துருவனோ தனது பெயரையும் சண்முவின் பெயரையும் சொல்லிவிட்டு மனைவியின் தரிசனத்துக்கு உட்கார்ந்து காத்திருக்க முடியாமல் அங்கும் இங்கும் மனம் அலைபாய நடந்து கொண்டிருந்தவனை பார்த்தபடி உள்நிலைந்த பிராஜுக்கோ நண்பனின் செய்கையை மனதில் குறித்து கொண்டு நிகழின் மீதான அவன் அன்பை அவனின் செய்கையில் உணர்ந்தவன், அப்பா இனிமே தங்கச்சியை ஒன்றும் பண்ண மாட்டான் என்று நிம்மதி மனதில் எழுந்தவுடன் தன்னவளை நோக்கி எண்ணமிட்டவன் அவளின் வரவை எதிர்நோக்கி வழிமேல் விழிவைத்து காத்திருக்க இருவரின் காத்திருப்புக்கு காரணமானவர்களோ பேசி சிரித்தபடி வர அதை கண்ட பிராஜுக்கோ, இங்கே நான் இவளை நினைச்சி இவ்வளவு நேரம் பைத்தியக்கார மாதிரி ரோடு ரோடா அலைஞ்சு திரிஞ்சு வரேன், ஆனா இவ இங்கே நல்லா சந்தோஷமா கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கா, இவளை என மனதில் சண்முவை வறுத்து எடுத்தவன் தற்போது எதுவும் செய்ய முடியாத நிலையில் அவளை பார்த்தபடி நிற்க அங்கு வந்த சண்முவோ விராஜின் பார்வை தன் மீது விழுவது தெரிந்தும் அவனை ஏறெடுத்து பார்க்காமல் துருவனை நோக்கி சென்றாள்.
நிகழ்வின் சிரிப்பையும் அவளின் முக மலர்ச்சியையும் கண்ட துருவனுக்கோ தான் இவ்வளவு நேரம் இவளுக்காக தவித்த தவிப்பு எல்லாம் பொய்யாக தோன்ற அதில் அவனின் கோபம் எல்லையை கடக்க கையை இறுக்கி மூடி அடக்கி கொண்டவன் நிகழ்வின் கைப்பற்றி அவளை தன்னருகில் கொண்டு வந்தபடி, நாங்க போயிட்டு வரோமா என்று சண்முவிடம் ஒரு பேச்சுக்காக சொல்லியவன் அவள் சொல்ல வரும் எதையும் கண்டு கொள்ளாமல் அங்கிருந்து நகர்ந்து வாசல் நோக்கி செல்ல நடுவில் நின்றிருந்த பிராஜை கண்டு ஒரு நிமிடம் நின்றவனின் பார்வையின் அர்த்தம் புரிந்தவனோ, நீ தங்கச்சி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பு, நான் டிரைவரை வர சொல்லியிருக்கேன், கார் வந்தவுடன் நான் போய்க்கிறேன் என்றவனுக்கு தலையசைத்து நகரப்போனவனை கைப்பிடித்து தடுத்து நிறுத்திய பிராஜ் துருவனின் அமைதியைக் கண்டு அவனின் கோபம் அடங்கிவிட்டதாக நினைத்து கொண்டான். உன்னோட கார் கீ என்று அவனின் அவசரத்தை வேறு விதமாக எண்ணிக்கொண்டு சிரித்தபடி அவனிடம் கொடுக்க அதை வாங்கி கொண்டு காரை அடைந்த துருவன் ஒரு பக்கம் கதவை திறந்து நிகழ்வை உள்ளே தள்ளிவிட்டு மறுபக்கம் சென்று அமர்ந்து காரை புயல் வேகத்தில் செலுத்தி வீட்டை அடைந்தான். காரை பார்க் செய்துவிட்டு மனைவியின் கையை மறுபடியும் பற்றியபடி வீட்டுக்குள் இழுத்து கொண்டு சென்றவன் ஹாலில் நின்றபடி வீட்டு வேலை செய்யும் பெண்ணை அழைக்க தன்முன் வந்து நின்ற பெண்ணிடம், வெளியில கலவரமா இருக்கு, அதனால அங்க வேலை செய்யும் எல்லோரையும் இப்பவே வீட்டுக்கு போகும்படி கூறினான் துருவன். அதற்கு பணிந்த அனைவரும் அடுத்த பத்து நிமிடத்தில் அவரவர் வீட்டை நோக்கி சென்றனர். அப்பொழுது கூட மனைவியின் கையை விடாமல் இருந்த துருவன் அதன்பின் அவளை மாடிக்கு இழுத்து அழைத்து சென்று தங்கள் அறையில் அவளை தன்முன் வேகமாக இழுத்துவிட அதில் நிலை தடுமாறி கீழே போய் விழுந்த நிகழ்வுக்கு கணவனின் கை இறுக்கமே அவனின் நிலையை நன்கு உணர்த்தினாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் அவனை சமாளித்து விடலாம் என எண்ணியபடி அவனின் இழுப்புக்குள் தங்கள் அறைக்குள் வந்தவளின் கனவு கோட்டையெல்லாம் அவனின் இந்த ஆவேச தாக்குதலில் சின்ன பின்னமாக ஆகியது. உடல் திடுக்கிடலுடன் மிரட்சியை கண்களில் காட்டியபடி தன் பக்க விளக்கத்தை கொடுக்க எண்ணி தொண்டையை எச்சில் கூட்டி விழுங்கி வாய் திறந்தவள், இல்லைங்க நான் அப்பவே என்றவரின் பேச்சில் சினம் ஏற அவளின் பின்னந்தலையை கொத்தாக பிடித்து நிகழ்வை தூக்கி நிறுத்தியவனின் செயலில் தலைமுடியெல்லாம் இழுக்கப்பட்டதால் ஏற்பட்ட வலியை தாங்கிக் கொள்ள முடியாத நிகழினி அவனின் கை மீது தனது கையை வைத்து, ப்ளீஸ் விடுங்க, எனக்கு வலிக்குது என்றபடி போராட அதை கண்ட துருவனோ, என்னது வலிக்குதா, வலினா என்னன்னு தெரியுமாடி உனக்கு என்று குரலை உயர்த்தி கண்களில் அனலை கக்கியபடி கேட்டவனின் கேள்வியில் உடல் அதிர கண்களில் கண்ணீர் பெருகியது. ப்ளீஸ்ங்க என்னை விடுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றவளின் கெஞ்சலை கேட்டு அவளின் தலைமுடியை விட்டுவிட்டு அவளின் தாடையை பற்றி தன் முகத்துக்கு நேராக கொண்டு வந்து அவளின் கண்களை கூர்மையாக நோக்கியபடி, என்னது பயமா, யாருக்கு, உனக்கா, நம்ப முடியலையே என்று நக்கலாக கேட்டவன், அது இருந்திருந்தா என்னை இப்படி தெரு தெருவா நாய் மாதிரி அலைய விட்டிருக்க மாட்டடி என்னும் போதே அவனின் கை இறுக்கம் கூடி அவனின் கோப அளவை அவளுக்கு உணர்த்தி கொண்டிருக்க அதில் மேலும் நிலை குலைந்து போனவளை நொடியும் தாமதிக்காமல் கீழே தள்ளிவிட்டு அவள் வாய் திறந்து சொல்ல வருவதை அவளின் அருகில் மண்டியிட்டு அவனின் வாயின் மீது ஒற்றை விரலை வைத்து, ஷ், ஏதாவது ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்தது அப்புறம் நீ எப்பவும் பேச முடியாத மாதிரி பண்ணிடுவேன் என்றவாறு எழுந்து நின்று அவளை துச்சமாக பார்த்தான் துருவன். நான் யாருன்னு உனக்கு தெரியுமாடி? என்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு உனக்கு தெரியுமாடி? அப்படிப்பட்ட என்ன இந்த துருவன் வர்மா கேவலம் உன்னை போய் தேடி அலைய வச்சுட்ட. உனக்கு எவ்வளவோ தைரியம் இருந்தா இப்படி செஞ்சிருப்ப என்றவனின் இலக்காரமான பேச்சில் அதுவும் அந்த உன்ன என்ற வார்த்தையும் அவனின் ஏளன பார்வையும் நிகழ்வின் தன்மானத்தை சீண்டிவிட அதில் கண்களை துடைத்து கொண்டு கணவனின் முன் நிமிர்வுடன் நின்றவள் அவனின் பார்வையை தாங்கிய எதிர்பார்வையை வீசியபடி, இப்போ இவ்வளவு பேசுறவரு அப்பவே நம்ம கல்யாணத்தை நிறுத்தி உங்க ஸ்டேட்டஸை உங்களையும் காப்பாத்திக்க வேண்டியது தானே? நான் தான் அப்பவே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்கன்னு சொன்னேன்ல. மனைவியின் நிமிர்வை கண்டு முதலில் சற்று தடுமாறியவன் அவளின் அடுத்தடுத்த சீண்டல் பேச்சிலும் அவளுடனான கல்யாணத்திற்கு முந்தைய பேச்சை கூறி அப்போதைய தன்னுடைய இயலாமையை நியாயப்படுத்தியதிலும் ஆத்திரம் தலைக்கு ஏற மனைவியை நெருங்கியவன், ஓ உனக்கு அது எல்லாம் ஞாபகம் இருக்கா? அப்போ நான் சொன்ன சாக தயாரா இருன்னு சொன்னது ஞாபகம் இருக்கணுமே என்றவனின் பேச்சே அதுதான் இது என்று சொல்லாமல் சொல்ல அதில் அவனை அதிர்வுடன் ஏறிட்டு பார்த்தாள் நிகழ். கணவனின் பேச்சை கேட்டவளுக்கோ ஏனோ இத்தனை நாள் அவனுடன் வாழ்ந்த சந்தோஷமான மன வாழ்க்கையும் அதன் விளைவாக தனக்குள் துளிர்விட்ட கணவனின் மீதான நேசமும் கானல் நீராக மாறியது போல் தோன்றியது. இன்னது என்று சொல்ல முடியாத வலி உடலெங்கும் பரவி அவளை செயலிழக்கச் செய்தது. அதில் கணவனை ஒரு அடிப்பட்ட பார்வை பார்த்தவள், அப்போ இத்தனை நாள் நீங்க என் கூட பேசுனது, சிரிச்சது, வாழ்ந்தது என்று சொல்ல முடியாமல் திணறியவள் எல்லாம் பொய்யா என்று கண்களில் உயிரை தேக்கி வைத்து கணவனிடம் கேட்க, அதுல உனக்கு என்னம்மா சந்தேகம் என்று ஆவேசத்தில் சொன்னவன், உன்னோட எல்லாம் வாழ எனக்கு என்ன தலையெழுத்தா? எங்க வீட்டில் உள்ளவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளா உன்னை இங்க உன் போக்குக்கு விட்டு வச்சேன் என்று இளக்காரமாக சொன்னவனின் பேச்சை கேட்டு உள்ளத்தால் மடிந்தாள் நிகழ். இனிமே நீ நீங்க அப்படியெல்லாம் யார்கிட்டையும் நடிக்க வேண்டாம் என்று சொன்னபடி எழுந்து திரும்பி தனக்கென ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றவளை பின்தொடர்ந்து சென்றவன் அவள் வார்ட்போர்டை திறந்து தனது துணிகளை எடுத்து கட்டிலில் போடுவதில் இருந்தே அவளின் முடிவை அறிந்து அவளின் கைப்பற்றி தன் முன் இழுத்தவனின் தொடுகையில் முன்னால் இல்லாத அளவுக்கு ஒரு வேகத்துடன் திமிரி அவனிடமிருந்து தனித்து நின்றவள், இங்க பாருங்க, என்னை தொட்டு உங்க ஸ்டேட்டஸை நீங்களே குறைச்சிக்காதீங்க என்று உறுதியுடன் குரலில் சொன்னாலும் அந்த வார்த்தையின் ரணம் கண்களில் நீராக வெளிய கணவனின் முன் அழ விரும்பாதவள் மூக்கை உறிஞ்சியபடி கண்களை துடைத்தபடி மறுபடியும் தனது துணிகளை எடுக்கச் செல்ல அவளின் செய்கையை விரும்பாத துருவன் இந்த முறை அவள் திமிரலை எல்லாம் அடக்கியபடி அவளை தன்னுடன் ஒட்டியபடி நிறுத்தி கொண்டு, ஏய் இங்க பாரு என்று சொல்லியும் தன்னை பார்க்காமல் தன்னிடமிருந்து விடுபட முயற்சித்து கொண்டிருப்பவளின் செயல் அவனை இன்னும் உசுப்பேத்தி விட இந்த முறை குரலை உயர்த்தி, ஏய் இங்க பாருடி என்றதும் அந்த குரல் உயர்வில் பயந்த நிகழ்வோம் அவளையும் அறியாமல் அவன் முகத்தில் பார்வையை தாங்கியபடி இருக்க, என்ன மீறி உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு உனக்கே நல்லா தெரியும். என்கிட்ட இருந்தும் உனக்கு நான் தரப்போற டார்ச்சர்ல இருந்தும் உன்னால் தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் எதுக்கு வீணா ட்ரை பண்ற என்றவனின் அகங்கார பேச்சை கேட்டு வீறு கொண்டு எழுந்த நிகழ், எல்லாம் எத்தனை நாளைக்கு? மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் ஒரு ஏழு மாசம்தானே, அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் என்னை தடுக்க முடியாதுன்னு மறந்துட்டீங்களா என்று கணவனுக்கு பதிலடி கொடுக்க எண்ணி தனது திட்டத்தை வெளிப்படுத்தியவளை கண்டு புருவத்தில் முடிச்சு விழ, அவளை ஏறிட்டு பார்த்து அவளின் பிடியை தளர்த்த, அதிலிருந்து விடுபட்டவளோ அவனிடமிருந்து தப்பித்தால் போதும் என்ற எண்ணத்துடன் அங்கிருந்து நகர்ந்து வெளியேறினாள் நிகழ். கணவனின் அறையை கடக்கும் முன் அவளை பின்தொடர்ந்து வெளிவந்தவனோ அவளின் முன் கண்களில் சீற்றத்துடன் நின்றவாறு, ஏ இப்போ என்ன சொன்ன என்று கேட்க, ஏன் நான் சொன்னது உங்களுக்கு கேட்கலையா? நான் உங்களை விட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரே அடியா போயிடுவேன். அப்புறம் உங்க கௌரவம் குறையாம சந்தோஷமா இருங்க என்றவளின் பேச்சை கேட்டு, கண்டிப்பா எனக்கு சந்தோஷம்தான், ஆனா அது என்ன ஏழு மாதம் கணக்கு என்று அவளின் எண்ணம் அறியும் பொருட்டு அவன் சூட்சமமாக கேட்க, கணவனுக்கு தான் பிரிவதில் கொஞ்சம் கூட வருத்தமில்லை என்பதில் மனம் தவிக்க வேதனைப்பட்டவள் அதை அவன் முன் வெளிப்படுத்தி தன் கெத்தை விட்டு கொடுக்க விரும்பாத நிகழ், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆன பிறகுதான் டைவர்ஸ்ன்னு கையெழுத்து போட்டுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதுக்கு இன்னும் ஏழு மாசம்தான் இருக்கு என்றாள் நிகழ். அவள் சொல்லி முடிப்பதற்குள் கண்களில் பொறி பறக்க, கன்னத்தில் இடி இறங்க, காதில் நொய்ங் என்ற சத்தத்துடன் தலை சுற்றியபடி பத்தடி தள்ளி கீழே விழுந்தாள் நிகழ். விழுந்தவள் சுய உணர்வு அடையும் முன் அவளை நெருங்கிய துருவன், என்னடி சொன்ன, டிவோர்ஸா? ஓ, அப்போ இத்தனை நாளா இந்த எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டுதான் என்னுடன் வாழ்ந்துகிட்டு இருந்தியா என்ற பேச்சை தன் மனைவி தன்னுடனான வாழ்க்கையில் நடித்திருக்கிறாள் என்ற எண்ணத்தை மனதில் ஊற்றி அவனுள் ஒரு நெறி வெறியை உண்டு பண்ண, என்ன சொன்ன என்ன சொன்ன, அது ஏதோ கல்யாணத்தன்னைக்கு அவசரத்தில் எடுத்த முடிவு, அதை இப்போ யோசிச்சு பார்த்தா அதில் என்னோட குடும்ப மானம் என்னோட கௌரவம் எல்லாம் அடங்கி இருக்கு. என்னையும் மீறி நீ கோர்ட்டு படி ஏறி போய் சொல்லுவியா? அதுக்கு முன்னாடி நீ உயிரோட இருப்பியான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா என்று எச்சரித்தவனின் குரலை கேட்டு சற்று உணர்வு பெற்று கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியபடி கன்னத்தில் கை வைத்து கணவனின் ருத்ர தாண்டவத்தை கண்டு அதை தாங்கிக் கொள்ள முடியாத நிகழ் ஒடுங்கிய புறாவாக சுவற்றை இன்னும் இன்னும் ஒட்டியபடி ஒட்டிக்கொண்டு இருந்தவளின் செய்கையை கண்டவனுக்கு அவளின் ஒதுக்கம் அவனை இன்னும் சீண்டியது. அதில் அவளின் இடையில் கை கொடுத்து அவளை தூக்கியவனின் செயலில் முதலில் தடுமாறியவள் பிறகு அவனிடம் விடுபட போராட, ஆனால் அவளை அலேக்காக தூக்கி வந்து கட்டிலில் போட்டுவிட்டு அவளின் மீது பாய்ந்தவனை கண்டவளோ, என்ன பண்றீங்க நீங்க என்று அவனின் செயலில் அரண்டு கைகளால் போராடியபடி அவனிடம் கேட்க, ஆனால் அவளை இரு பக்கமும் தன் கைகளை ஊன்றி அவள் கணவனோ அவளின் கண்களில் தன் கண்களை அழுத்தமாக பதிய வைத்தபடி நீதானே சொன்ன கணவன் மனைவியா வாழ விருப்பம் இல்லைன்னு, ரீசன் சொல்லுவேன்னு. நாம தான் இன்னும் வாழவே இல்லையே, அதான் இப்பவே வாழலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன் என்று தீர்க்கமாக சொன்னவனின் பேச்சில் அப்படியே ஸ்தம்பித்து போய் கணவனை கண்களில் பீதியுடன் நோக்கினாள் நிகழ். துருவனிடமிருந்து நிகழ் தப்பிப்பாளா, இல்லை துருவனின் இந்த ஆக்ரோஷத்தில் சின்ன பின்னமாகி அவனை விட்டு பிரிந்து செல்வாளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை மட்டும் கொடுங்க. Thank you friends.